வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. sriradhe Krishna அப்படிங்கிற தொடர் நம்ம அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய அடுத்த பாகத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா விதமான தகவல்களும் வந்துகிட்டே இருக்கும். முக்கியமான வாழ்க்கையில் நாம் நம்முடைய மகிழ்ச்சி, நம்முடைய சுதந்திரம், நம்முடைய பொருளாதார சுதந்திரம், அதுபோல் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் வளர்ச்சி, நம்மளுடைய விருப்பங்களை அடையிறதுக்கான தகவல்கள் என அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். நம்மளுடைய சேனலில் பிளேலிஸ்ட்டு போனீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு தேவையான டாப்பிக்கில் ஒவ்வொன்றா அப்படியே பிரித்து தனியே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவையானதை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை தெரிவிங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை பார்க்கும்போது ஒரு சப்ஸ்கிரைப்பை நீங்கள் கொடுங்க. அது இந்த Pirabanca sakthi மையம் வளர்கிறதுக்கான ஒரு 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 நல்ல ஒரு தொடக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்களோட இந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டு நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாமுங்க. இப்போ நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து அந்த ரிஷபானு இருக்கு இல்லையா, ரிஷபானுடைய வீட்டிலேருந்து பர்சானியாவிலேருந்து கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கேருந்து நேராக வந்துட்டுருக்காரு. அதுக்குள்ளே இங்கே கோகுலத்தில் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் எங்கே கிருஷ்ணர் காணும், கிருஷ்ணர் போய் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அங்கே கம்சனை வந்து இதுமாரி சத்தம் போட்டார் அப்படின்னு இந்த பலராமன் வந்து அப்படியே எல்லாத்தையுமே வந்து அவங்க தாய் தந்தைகிட்ட சொல்லிவிடுறாரு. வர வர எனக்கு வந்து நீ வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப செல்லம் கொடுக்குற அப்படின்னு சொல்லி nanthar வந்து கொஞ்சம் அப்படி சும்மா அப்படி வருத்தப்படுறாரு. அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஒரு தலைவர் ஒருத்தன் வந்து ஓடி வரான். அந்த ஊரில் உள்ள ஒருத்தன் ஓடி வந்து, தலைவா தலைவா, நம்மளுடைய ஊரை வந்து கம்சனுடைய படைகள் வந்து முற்றுகையிட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான், முடிஞ்சுது, நம்ம எல்லாருமே காலி, அவன் வந்து கம்சன் வந்து தன்னுடைய அசுர வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. அப்புறம் திரும்ப அந்த கம்சனுடைய படைகள் வந்து நாலு புறமும் நம்ம ஊரோட நாலு புறமும் சுற்றுறாங்க, சுற்றி உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ இந்த நேரத்தில் அவங்க அப்படியே எல்லாருமே திகச்சு போய் என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு நிற்கிறப்ப அங்கேருந்து கிருஷ்ணர் வராரு. வந்துட்டு யாருமே வருத்தப்படலை அப்படின்னாலோ இல்லை வந்து ஒரு சங்கடம் இல்லை அப்படின்னா நான் ஒரு அபிப்பிராயம் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரி சொல்லு என்ன அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் இல்லை, நான் வந்து இப்போ அதற்கான ஒரு செயலை நான் முன்னமே செஞ்சுட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து உங்களை கேட்காம அதுக்காக என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து பர்சானியாவில் உங்களுடைய நண்பர் ரிஷபானுக்கிட்ட ஒரு ஓலை ஒன்று கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதில் என்னென்னா, இதேமாரி கம்சன் வந்து எங்களுடைய ஊர் இதெல்லாம் தாக்கிட்டான். ஸோ அதுக்காக நான் எங்களுக்கான வாழ்கிறதுக்கான இடமாகவும் ஒரு இதையும் வந்து நீங்கள் எங்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்கேன். நீங்கள் சொன்னதாக அதை வந்து நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, நாம் வந்து மேய்ப்பர்கள், நாம் வந்து இதெல்லாம் மாடுகளில் வந்து மேய்க்கக்கூடியவர்கள், அதனால் நாம் வந்து அதுக்காக கோழைகள் கிடையாது, கம்சனை எதிர்த்து நின்று போராடுவோம், நம்ம போய் இன்னொருத்தங்கள்கிட்ட வந்து கேட்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அவங்க தந்தை எல்லோரும் சொல்லுவாங்க.
உண்மைதான், நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் நாம் வீரர்களும் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் ஏற்றுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு படைபலம் உள்ள ஒரு ஆளோட நம்ம மோத முடியாது. அப்போ நம்ம இதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, இப்போ வந்து கிருஷ்ணன் சொல்கிறது எல்லாருமே ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. சரி வாங்க, இன்றைக்கி ஒரு நாள் நான் உங்களை எல்லாருமே காப்பாற்றுறதுக்காக ஒரு வேலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோகுலத்துக்கு பக்கத்தில் இருக்க மலையில் ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே இந்த ஊரில் உள்ள எல்லா மக்களையும் எல்லாரையும் உள்ளே கொண்டு போய் இதுக்குள்ளே இன்றைக்கி ஒரு நாள் இருந்துருங்கள, நாளைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு தங்க வைக்கிறார். அப்போ தங்க வைக்கணும் யசோதை என்ன பண்ணுறாங்கன்னா, கிருஷ்ணரை பிடிச்சிக்கிறாங்க. நீ எங்கேயும் போகக்கூடாது, நீ என் கூட தான் வரணும் அப்படின்னு சொல்லி. அப்போ வேறு வழி இல்லாமல் அவருடைய ஒரு இது மட்டும் அங்கே போகுது, அதாவது அவருடைய உடல் அங்கே போகுது, அவருடைய ஆத்மா வெளிலேருந்து இந்த வேலையை செய்யுது. சரிங்களா? என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வெளில வந்தது மாதிரி இவர் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே வந்து ஒரு மாயை உருவாக்குறாரு. ஏன்னா வந்து சும்மா கோகுலத்தில் எதுவுமே இல்லாமல் எரிஞ்சுது அப்படின்னா எப்படி அவங்க ஒத்துக்க மாட்டாங்கல்ல. அங்கே மக்கள்லாம் நிற்கிற மாதிரி, அப்படி எல்லாருமே இருக்கிற மாதிரி, கோகுலவாசிகள் இருக்கிற மாதிரி ஒரு மாயையை உருவாக்குறாரு. இப்போ இந்த போர் வீரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த மாயை இருக்கு இல்லையா, அதோட போய் சண்டை போடுறாங்க. அதோட சண்டை போட்டு அதோட போர் செஞ்சு அந்த வீடெல்லாம் கொளுத்தி விட்டு எல்லாமே தீக்கி இரையாக்குறாங்க. இவங்க பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து சும்மா வீடு அந்த இடங்கள் அந்த இது மட்டும்தான் இருக்குது. அப்போ அதையெல்லாம் கொளுத்தி எரிச்சு விட்டுட்டாங்க, தீக்கு இரையாகி விட்டது. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, அங்கே அந்த அரக்கி அந்த பெட்டிக்குள்ளே வச்சு கொண்டு வந்தாங்க இல்லையா ஒரு அரக்கி, அந்த அரக்கி என்ன பண்ணிட்டு இருக்கா, அந்த அரக்கி என்ன பண்ணுறான்னா திறந்து விட்டு அவன் எப்படி எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ இந்த கிருஷ்ணர் போய் அதுக்கிட்ட போய் யாரை தேடுற அப்படின்னோடனே, நான் தான் கிருஷ்ணன் அப்படின்னோடனே டக்குன்னு கையால் பிடிக்க போகுது. அப்போ பல ரூபங்களை அவர் எடுக்கிறார். அப்போது எல்லாத்தையும் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்படியே நான் வந்து அதை வந்து மலையிலேருந்து கீழே விழ வச்சிடறாரு. அதோட விழுந்து அதை இறந்து போகிற மாதிரி காட்சி ஆகிடுது. இப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கேருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லோரும் அப்படியே அவங்களாம் வீரர்கள்லாம் ஒரே சந்தோஷம். அவங்க வந்து ஐயோ நான் வந்து தெரியாமல் வந்தேன், இங்கே கோகுலத்தை பார்க்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ரிஷபானுடைய ஆள்னா அப்படின்னா போய் சொல்லு, நல்லா போய் சொல்லு, கோகுலம் எரிஞ்சு எல்லாம் சாம்பல் ஆகிட்டு அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, அப்படியே அந்த மலை குகைக்கு வருவார். வந்து அதை திறந்துட்டு உள்ளே போய் எல்லா மக்களோட அவங்க தான் இருக்கிறார் இல்லையா, அவங்க எல்லாருமே இருந்து அங்கிருந்து அவங்க புறப்படுவாங்க. வண்டிகள்லாம் எடுத்துகிட்டு அப்படியே புறப்படுவாங்க. இந்த மாதிரி சீன் இது நடக்கிறதுக்கு முன்னாடியே முதல் நாள் இரவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராதை பயங்கரமாக சத்தம் போடும், கிருஷ்ணா கிருஷ்ணன். ஏன்னா அது வந்து இந்த மாதிரி ஊரை எரிக்கிற மாதிரியும், அதில் அந்த அரக்கன் கையில் வந்து அந்த கிருஷ்ணர் பிடிபடுற மாதிரியும், அந்த கிருஷ்ணருடைய அந்த அரக்கை போய் மலையிலேருந்து கீழே விழுந்து ரெண்டு பேருமே இறந்துடுற மாதிரி அது அந்த காட்சியை காணும் இல்லையா. அதனால அது பயங்கரமாக கத்தும். அப்போ அங்கேருந்து ஆள் வந்து இங்கே பார்த்துருப்பாங்க, அந்த கனவு உண்மைதான் அப்படின்னு ரிஷபான்கிட்ட போய் சொல்லுவாங்க. இது மாதிரி கோகுலத்தை கொளுத்திட்டாங்க, எரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ராதாக்கு பயங்கரமாக அழுவும். இது மாதிரி எல்லாருமே போயிட்டாங்க, ஐயோ பாவம் எல்லாருமே எரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்காகவுமே அவர் வந்து அது அழுதுகிட்ருக்கும். அப்போ திடீர்னு பார்ப்பாங்க, யாரா அப்படின்னு பார்த்தா இவங்க எல்லாருமே அங்கே வந்திருப்பாங்க. வண்டிகளில் வந்து பர்சானியாவுக்கு வந்திருப்பாங்க எல்லாருமே. அப்போ அவர் ரிஷபானை ஓடி போய் அவர் வந்து அவருடைய நண்பர் nanthar வந்து ரொம்ப நண்பர். அவர் வந்து கட்டி தழுவி அவங்கள வந்து எல்லோரும் வரவேற்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தராக வரும்போது இவ ராதா வந்து தேடிட்டே இருப்பாள், எங்கே கிருஷ்ணரை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் போனால் ஒரு அந்த புல்லாங்குழலை வாசிச்சுட்ருப்பார். அப்போ கிருஷ்ணரை பார்த்து இது மாதிரி வந்து யாரை தேடுற அப்படின்னு சொல்லி கேட்பார். உடனே அதுக்கு வந்து இல்லையே நான் யாரையும் தேடலையே அப்படிங்க. இல்லை நீ என்ன தானே தேடின அப்படின்னா, இல்லை இல்லை நான் ஏன் உங்களை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது ஏற்படும், வந்து ஒரு சின்ன ஒரு விளையாட்டு சண்டை மாதிரி அப்படி ஏற்படும். அப்போ அவங்க அம்மா ரெண்டு பேருமே வந்துடுவாங்க, கீர்த்தியும் யசோதாயும். அப்போ அவர் கீர்த்திகிட்ட போய் சொல்லுவார், இந்த பாருங்கள் நீங்கள் வந்து என்னடான்னா நைட்டில் உடனே நினச்சி கனவு கண்டு கத்துனா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, எப்படி சொல்கிறீங்க, ஆனால் இவன் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட சண்டை வளர்க்குறா அவங்க பொண்ணு, ரெண்டுக்குமே எங்கேயுமோ ஒரு வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இது பண்ணுவாங்க. சரின்னு பேசிட்டு அப்படியே வந்து அப்படியே ஜாலியாக அங்கேருந்து எல்லாருமே அவங்கவுங்க இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ரொம்ப வம்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே ரொம்ப குறும்புத்தனம் பண்ணுறார், வம்பு பண்ணுறான் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டுருப்பார் இல்லையா. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வீட்டுக்கு வரும்போது பலராமன் வந்து அங்கே வந்து ஒரு இதெல்லாம் செஞ்சிட்ருப்பார். அப்போ வந்து யசோதா இந்த இடம் வர்றதுக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கிட்ட கேட்கும், எதுக்காக வந்து நீங்கள் வந்து இங்கே வரான்னு போன டைமே கேட்டுருந்துச்சு இல்லையா, இதுமாரி பர்சானையோட ஒரு பெண்ணை வந்து நான் என்னுடைய இதயத்தை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார்ல. அதனால இன்றைக்கி என்ன பண்ணணும்னா அவரை கம்பு எடுத்துகிட்டு அடிக்க துரத்தும்ல. அப்போ போகிறப்ப ஒரு வனத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போய் நிற்பார். அந்த இடத்துல வந்து இவங்களுடைய ராதாவுடைய சின்ன வயசுலேருந்து சிநேகிதன் அவர் அயன், அவங்க அத்தை பையன், அவர்கிட்ட வந்து அந்த ரிஷபானுக்கிட்ட அவர் வந்து ஒரு முக்கியஸ்தராக வேலை பார்ப்பார், அவருடைய அப்பா, சரிங்களா. அவர் அங்கே அந்த அவன் வந்து அயன் அங்கே வருவான், அவன்கிட்ட இது கம்ப்ளைண்ட் பண்ணுவான், இந்த பாரு இவன் வந்து இது மாதிரி பண்ணுறான், நம்ம பர்சானியாவில் உள்ள ஒரு பெண்ணுடைய இதயத்தை கொள்ளையடிக்கிறான், அதை வந்து காதல் வலையில் சிக்க வச்சுருக்கான், இவன் ஒரு பெரிய மாயவன் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லும். இது எல்லாத்தையுமே சிரிச்சுட்டே அவர் கேட்டுகிட்டு இருப்பார். ஓ இவ்வளோ கோபம் வருதே, இவ்வளோ கோபம் இருக்கக்கூடாது, இவ்வளோ இது இருக்கக்கூடாது, கவலை பயம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பார். நீ ஒன்றும் எனக்கெல்லாம் அதெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை வந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து அயனண்ணா அயனண்ணா நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறீங்க, நல்ல ஒரு நபராக இருக்கிறீங்க அப்படின்னு அவரை உயர்த்தி பேசும்போது அவன் கொஞ்சம் அப்படியே மாறிடுவான். நீ அவன் சொல்கிறதெல்லாம் கேட்காத, அவன் மோசமான ஆள் அப்படின்னு சொல்லி இந்த ராதா பேசும். அப்போ அயன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திரும்ப தனியாக இது மாதிரி அப்படின்னு சொன்னோன்னே அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். நீ யாரை இது மாதிரி காதல் பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே அவன் அவர்கிட்ட மட்டும் சொல்லுவான், ராதாவை தான் பண்ணுறியானா ஆமாம் அப்படின்றத சொல்லிவிடுவான் அவன்கிட்ட மட்டும். ஆனால் அதை வந்து அயனால் ராதாட்ட சொல்ல முடியாது, சொன்னால் சிக்கலாக போங்கன்னு சொல்ல மாட்டான் அவன். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உன்னை வந்து நான் உன்னை சும்மா விட மாட்டேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிகிட்டே இருக்கும்போதே அவரை அடிக்கிறதுக்காக அவன் இது பண்ணும்போது பின்னாடி நிற்கிற ஒரு பசு வந்து, பசு மாடு வந்து, ஏன்னா எல்லா பசுக்களுமே வந்து கிருஷ்ணரை வந்து ரொம்ப நேசிக்கக்கூடியது. அது வந்து அவனை முட்டி அப்படியே அந்த சேத்துல போய் விழுந்துருவான். விழுந்தோடனே அப்படியே அவங்க எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ராதாவுக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்கும். என்னது இப்படி கேலி பண்ணுறாரு, கிண்டல் பண்ணுறாருன்னு இந்த புலம்பலோடு அங்கே வரப்போ பலராமன்ட்டு வந்து, என்ன உங்கள் சகோதரர் வந்து இந்த மாதிரிலாம் இருக்கார், நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேன். அவன் அப்படி தான், அவன்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாது, நாங்களே படாத பாடுபட்டுட்டு இருக்கோம், சரி நீங்களாம் இருந்தால் சரி, எல்லார்ட்டையுமா இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, ராதா இப்போ எங்கே போகிற அப்படின்னா, உன்னோட ரூம் இல்லை, நீ இப்போ உன்னோட ரூமுக்கு இப்போ போகாத அப்படின்னு சொல்லுவார். ஏன் என் ரூமுக்கு போவேணான்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை நான் சொல்கிறேன், அதுக்கு மேலே உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லுவார். அங்கே போனால் அந்த ரூமில் வந்து கிருஷ்ணர் இருப்பார். என்னன்னொடனே, ஏன் நீ ஏன் என் ரூமில் இருக்க அப்படின்னோடனே, இது இந்த ரூம் தான் நான் தங்க போகிறேன், இங்கே தான் எனக்கு உங்கள் அம்மா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதெல்லாம் முடியாது, இது என்னோட ரூம், நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. அப்போது வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லா பொருளெல்லாம் எடுத்து அடிக்கும் அது வந்து கிருஷ்ணரை. அப்போ டக்குன்னு அங்கேருந்து யசோதையும் கீர்த்தி அவங்க அம்மா ரெண்டு பேருமே வந்துடுவாங்க. என்னது ஏன் இப்படி என்ன ராதா பண்ணுற அப்படின்னா, அம்மா பாருங்கம்மா, இந்த மாதிரி நீங்கள் தானே இங்கே இடம் கொடுத்தீங்க, என்ன தங்கக்கூடாதுன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இதெல்லாம் அந்த ஒரு சின்ன பருவத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காட்சிகள். இதை நம்ம ரொம்ப அனுபவித்து அதை பார்க்கும்போதும் இல்லை இதை நீங்கள் கேட்குறப்பையும் அதை உணர்ந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அந்த மாதிரிலாம் செய்யும்போது அவர் சொல்லுவார், கிருஷ்ணர் சொல்லுவார், அப்போ யசோதை சொல்லுவார், நீ தான் வம்பு வளர்க்குற, நீ ஏன் இங்கே இருக்கணுங்கிற, வேற எங்கேயாவது. சரிங்கம்மா நீங்கள் சொன்னால் நான் கேட்குறேன் அப்படின்னா, பார் நான் எங்கள் அம்மா சொல்கிறத கரெக்டாக கேட்குறேன், எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன், நீ தான் உங்கள் அம்மா சொல்கிறத கேட்க மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மா அப்படியே அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. நான் என்னை வந்து நீ அவங்களுக்கு முன்னாடி அவமானப்படுத்திட்ட, நான் சொன்னதை வந்து நீ கேட்கல, இந்த மாதிரி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணுவாங்க. ஒன்று சரி அவர்கிட்டே கொடுத்துரு அப்படின்றோம். இல்லை இல்லை நான் வந்து அப்புறம் போனவர் அப்படின்னு நிற்பார். அப்படியே ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒரே இதாக இருக்கும். அங்கேருந்து சண்டை போட்டு அப்படியே கீழே வருவாங்க. அப்போ வந்தும் அப்படியே ஒரு அந்த ஒரு விளையாட்டு சண்டை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதை வந்து அயனுடைய அம்மா வந்து ஜட்டிலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேர், அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே பார்த்துட்ருப்பாங்க. பார்த்துட்டு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது அவங்களுக்கு ஒரு கொடூரமான ஒரு எண்ணம், இது இந்த மாதிரியான உறவுகளை வந்து தொடர விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே அவங்க இருப்பாங்க. இப்போது வந்து இந்த சிந்தனையோடு இது முடிஞ்சு போகும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் அங்கே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமாக பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கிருஷ்ணரும் அவங்களும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு இது, கிருஷ்ணன் நல்ல தன்மையாக வளர்ந்துருக்கான் அப்படின்னு கீர்த்தி சொல்லுவோம். இதை வந்து கலைக்கணுங்கிறதுக்காக வா வா நம்ம வீட்டுக்கு வந்திருக்க அதிதிக்கு வந்து நம்ம சாப்பாடெல்லாம் செய்யணும்ல, இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து அவங்க எல்லாருமே அப்படியே அழைச்சிட்டு அப்படியே போவாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சூழல் நடந்துகிட்டே இருக்கிறப்ப கிருஷ்ணர் வந்து பார்த்திங்க அப்படின்னா புல்லாங்குழல் இசைக்கிறத வந்து எப்பயுமே அவர் நிறுத்த மாட்டார். அவர் புல்லாங்குழலை அப்பைக்கப்போ அவருடைய இதில் வந்து இசைச்சிட்டே இருப்பார். ராதா இந்த இசையை கேட்டு நான் போகக்கூடாது அப்படின்னு நினச்சா கூட அந்த ஆத்மார்த்தமான அந்த ஒலி வந்து அதை கேட்க வைக்கும். அப்போ ஒரு இடத்துல இது மாதிரி நடந்துகிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போது கிருஷ்ணருடைய உபதேசம் இந்த இடத்துல அவர் என்ன சொல்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் பயம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் படும். அதே நேரத்தில் அது வந்து நம்மளை வீழ்த்தக்கூடியதாகவும் இருக்கும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து அந்த பயம் இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு இதாக வாழ்கிறோம். மற்றவங்களை வந்து எதுவும் நினச்சிருவாங்களோ அப்படிங்கிறத நினைக்கிறதுனால தான் நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நம்ம வாழ்க்கையில் ஏதாவது உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால பயத்தோடு அந்த இது இருக்க தொட்டு வாழ்வோம். அப்போ இந்த மாதிரி இடத்துலலாம் அந்த பயம் இருந்தாலும், ஆனால் அது என்ன பண்ணுன்னா அதை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களோட வாழ்க்கையே சரியில்லாத ஒரு நிலைக்கு போயிடும். எதை பார்த்தாலும் பயந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு தவறான ஒரு இதுக்கு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு போகாமல் இருப்பதற்கு நம்மளை வந்து சரியான முறையில் நம்ம வச்சுக்கணும். இந்த பயம் அப்படிங்கிறத இல்லாமல் அதை வந்து நம் பயத்தை ஒழித்து அதுலேருந்து முக்தி பெற்று துணிச்சலாக தைரியமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா உண்மை உங்களிடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எதுக்காகவும் யாருக்காகவும் எங்கேயும் பயப்பட வேண்டியதும் இல்லை, தலை குனிந்து நம்ம போக வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம ரொம்ப தைரியமாக இருக்கலாம். நம்மளுடைய ஆத்மா வந்து ஒரு சுத்த ஆத்மாவாக, தூய்மையான ஆத்மாவாக இந்த உலகத்தில் வந்து ஒரு நல்ல மனோபலத்தோடு நடக்க முடியும் அப்படின்ற அந்த கருத்தோடு இன்றைய பதிவு நம்ம முடிக்கலாம். நாளைக்கு அடுத்த பாகத்தில் தொடர்வோம். நன்றி.